தொட்டபின் பாம்பு என்றும் சுட்டபின் நெருப்பு என்றும் பட்டபின் உணர்வதே என் பழக்கம் என்றான பின்பு கெட்டவன் அழுகைதானே கெடுவதை நிறுத்தல் வேண்டும் பட்டபின் தேறல் தானே பட்டணத்தார்கள் வாழ்க்கை. அதான் அதான் கவிஞ. கடவுள் அவனோடு இருக்கார்ல, அதுக்குள்ள ஒரு வார்த்தையை போடுறார், பட்டபின் தேரதானே பட்டணத்தார்கள் வாழ்க்கைன்னா தான் நகரத்தாருங்கிறத அதுல சொல்றார். பட்டணத்தாரையும் சொல்றார் தன்னை கண்ணதாசன் மாதிரி. உடனே கண்ணதாசன் பட்டணத்தார்ட்ட காப்பி அடிச்சுட்டாங்கானே. ஒருத்தனை குறை சொல்றதுன்னா தமிழனை மாதிரி சிறந்த இனம் உலகத்திலேயே கிடையாது. உடனே அங்க திருடிட்டார். ஒண்ணு ஒரு திரைப்படத்துக்கு பாட்டு எழுதுறாரு, ஒரு தாலாட்டு பாட்டு வந்துடுது. எழுதிட்டு இருக்கும் போது ராமகண்ணப்பட்ட சொல்ல, ஏன் நிறுத்திடாது, நம்ம நான் செட்டிநாட்டு தாலாட்டு பாட்டு உள்ள இருந்து வந்துடுச்சு, இது வேணும். காலம் இது காலம் இது கண்ணுறங்கு மகளேன்னு எழுதினார சித்தியில. என்ன பாட்டு அதெல்லாம் காவியம் இல்ல அது. நகரத்தாருக்கு மிகப்பெரிய பெருமை அல்லவா கண்ணதாசன். போனா வரமாட்டேன்னு போயிட்டான் பாத்தீங்களா, அவன் தான் கவிஞன். அமெரிக்காவுக்கு போறாரு, அமெரிக்கால இருக்க நதியை பாக்குறாரு, அப்ப இதுலயே இறந்து போலாம் போல இருக்குங்கிறார், இறந்துட்டார். சில பேர் இறக்கவே மாட்டேங்கானே. நம்ம ரொம்ப ஆசைப்படுறோம், முடியவே முடியாதுங்கிறான். உங்களெல்லாம் ஒழிச்சுட்டு தான் நான் ஜாவேன்றான். நம்ம என்ன பண்றது? சில பேர்ட்ட ஊர்ல இருந்தே விண்ணப்பம் கொடுக்காங்க, தாத்தா வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்கிறான். முடியாதுடா உங்களெல்லாம். முதற் சங்கம் சங்குல பால் கொடுத்து பாருங்க, ஆரோக்கியம் இயற்கை சார்ந்ததல்லவா. மொய்குழலார் ஆசை. நான் ஒருவேளை செட்டிநாட்டில் இருக்கும் நான் நம்புறேன். அந்த திருமணத்துல சங்கு இன்னும் இருக்குங்களான்னு, என்னுடைய திருமணத்தில் இருந்தது. கடைச்சங்கம் ஆம்போது அது ஊதும். பிறப்பு தெரியும் நம்ம எல்லாருக்கும். என்ன கேட்ட உடனே சொல்லலாம் அவங்க பிறந்ததேன்னு சொல்றோம். உங்கள்கிட்ட யாராவது வந்து எப்ப இறந்து போவியன்னு கேட்கறானா? கேட்டா என்ன கோவம் வருது நமக்கு, என்ன எழுதி செத்து போனோங்க கேட்கையா தெரியல நமக்கு. அதனாலதான் என்ன சொல்ற, கடைச்சங்கம் ஆம்போது அது ஊதும். அது நீ முடிவு பண்ண முடியாங்கிற. அது அது எப்ப முடியுமோ அப்ப அது முடிவாயிரும். அம்மட்டோ இம்மட்டோ நாம் பூமி. ஆனா என்ன சவால் விடுறான் நம்மாள். என்னாச்சு, நாளைக்கு நாளைக்கு காலையில மாடசாமி உயிரோடு இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு போயிட்டான். ராத்திரி இவன் போயிட்டான். அதிகாலை மூணு மணிக்கு என்ன ஒருத்தன் கூப்பிடுறான், அண்ணாச்சி என்ன அவன் காலி, யாரு சுடல எல்லாம் அவன் அவனை கொன்றுவேன் நானே, அதான் கடவுள் இவனை கொண்டான் ஆச்சுங்க. கடவுள் மரணம் தெரியுமா நமக்கு? விட்டுவிட போகுது உயிர்னு. விட்டுவிட்ட உடனே உடலை சுட்டு விடுது. நம்ம பையன்தான் நல்லா தான் வளர்த்தோம், அன்பா தான் இருந்தோம், நிறைய எல்லாம் செஞ்சிருக்கோம். ஆறு மாசம் அப்பா உடம்பு இருக்கட்டும்னு சொல்லவா செய்வான்? நம்ம தான் கிறுக்குத்தனமா பையன் அலைதோம். பட்டந்தார் சொல்றாரு அதெல்லாம் கிடையாதுங்காரு. விட்டு விட்ட உடனே அழுவானே, ரொம்ப அழுவான், கடுமையா அழுவான். அது என்னன்னா, எந்த பேங்க்ல என்னென்ன போட்டிருக்கேன்னு சொல்லாம செத்துட்டானே சண்டாளே, விவரம் சொல்லாம செத்து போயிட்டானேன்னு அந்த அழுகையில பாதி இருக்கும். இன்னும் சில பேர் வந்து அழுறது எதுக்கு தெரியுமா? நம்மளும் இப்படி செத்துருவோமேன்னு அழுதான ஒழிய செத்தவனுக்கு அழலை இவன் போறான். இவனுக்கு பயம் பூரா, ஆஹா மாப்பிள்ளை திடகாத்திரமா இருந்தான் போயிட்டான், நம்ம என்ன ஆவோம்னு தெரியலையே, இவனுக்கு இந்த பயம். எவனுமே செத்தவனுக்கு அழல. அதான் எதுவும் விட்டு விட்ட உடனே உடலை சுட்டு விட போகின்றார் சுட்டது. பயம் அழுதுகிட்டே மாமாட்ட கேட்பான், மாமா மாமா எல்லாருக்கும் தகவல் சொல்லியாச்சாம்மா. அதுல ஒருத்தன் சொல்லுவான், அந்த அமெரிக்கால மகன் இருக்கானேம்மா, திருக்கரப்ப விவரமா இருப்பான், ஏன்னா கோயிலை வேற அடைச்சிருக்கோம், இவனை தூக்குனா தான் சாப்பிட முடியும். அவன் சொல்லுவான், அமெரிக்கால இருந்து வந்து இவாள் எந்திரிக்கவா போறாம்மா. அவன் ஒரு லைனை போடுவான். எது? அப்புறம் அம்மன் வேற பட்னியா இருக்காம்பா. அம்மனா பட்னியா இருக்கா, இந்த நாய் பட்னியா இருக்கு, இவனுக்கு தாங்கல. அம்மன் வேற பட்னியா இருக்கா, கோயில் அடைச்சிருக்கு, அதனால எடுத்துருவோம் தம்பி, அண்ணன்ட்ட சொல்லிக்கலாம். எது? அமெரிக்கால இருக்கிற அண்ணன்ட்ட சொல்லிக்கலாம், தூக்கிடுவான். இதுக்கு மேல சிறப்பு, சுடுகாட்டில் கொண்டு வச்சிருவானுவோ. இந்த பையன் அழுதுகிட்டே சொல்லுவான், மாமா அந்த மோதிரத்தை வெட்டி எடுத்துருமான். அவர் ரெண்டு பவுன் தான் போட்டிருப்பாரு செட்டியாரு, இவனுக்கு ரெண்டு கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்காரு. ரெண்டு பவுன் போட்டு வெட்டி, எங்க ஊர்ல ஒருத்தருக்கு வெட்டும் போது விரல வெட்டிட்டான்னு ஒரு துண்டா, நான் பார்த்துட்டேன். அவனுக்கு அதான் சங்கடம், வெட்டினது கூட வருத்தம் இல்லை, இந்த நாய் பார்த்துட்டானையா தமிழ்நாடு பூரான்னு சொல்லுவானே இவன். ஆனா ஒரு பேர் சொல்ல உள்ள போடு எரிஞ்சிரும் தான் போட்டானே. இதானே நம்ம வாழ்க்கை. இதுக்கு இவோ இவாள் மாமாங்குது, அவ இவள ஆத்தாங்குது, இவ அவளோட அண்ணங்குது, இவன் சித்தப்பா, இது பெரியப்பா. அவர் ஏய் உடனே உடலை சுட்டு விட போகின்றார். வச்சிருக்க மாட்டான்டா, ரெண்டு நாள் வச்சிருப்பானா, மூணு நாள் வச்சிருப்பானா, அஞ்சு நாள் வச்சிருப்பானா? இல்ல. மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்த லெனினின் சடலம் கூட புதைக்கப்பட்டு விட்டது பரஷால. மனித வாழ்க்கை அவ்வளவுதானே. தாயாரும் பெண்டிரும் சுற்றமும் கைவிட்டு தாழ்ந்திடுனால் நீயா நானார் என பகவர். அந்த நேரத்திலே ஒரு நோயாரும் வந்து குடிகொள்வ கொண்ட நோயாரும் ஒரு பாயாரும் நீயமல்லா வேறேது நட்பாம் உடலேன்னு கேட்கிறார். அம்மா அம்மா தானே, பால் ஊட்டி வளர்த்தவ தானே, தூக்கி வளர்த்தவ தானே, ஈ வைக்க விடாம எறும்பு வைக்க விடா பார்த்த வா வச்சிருப்பாளா? தாயாரும் சுற்றமும் பெண்டிரும் கைவிட்டு தாழ்ந்திடுனாள் நீ யார் நானார் என பகர்வர். ஒரு நோயாரும் வந்து குடிகொள்வர். அப்போ ஒரு நோய் வந்து குடிகொள்ளுமா? இப்போ ஒரு தவறான செய்தி தமிழ்நாட்டு உடன் பிறந்தே கொல்லும் வியாதிங்கிறத கூட பிறந்தவனுக்கு சொல்லிட்டான் யா தமிழ்நாட்டுல. ஒவ்வொரு உடம்புக்குள்ளேயும் கடவுள் ஒரு நோயை வச்சு அனுப்புவார். அவருக்கு எப்ப தேவையோ அதை பெருசுபடுத்துவார். அதனாலதான் எங்க அப்பா வள்ளுவன் என்ன சொன்னான், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடினா. அதை தணிக்கத்தான் முடியும், முடியும் நோயை வேற இருக்க முடியாதுன்னு வள்ளுவன் சொல்லிட்டான். ஏன்னா அது தணிக்க முடியும், தணிச்சு வச்சிடலாம், அவனுக்கு தேவைப்படும் போது தூக்கிடுவான். நீ எவ்வளவு பெரிய மருத்துவத்தை காமிச்சாலும் தப்ப முடியாது.
அதனாலதான் ஒரு நோயாரும் வந்து குடிகொள்வரே. அடுத்து சொல்றாரு, கொண்ட நோயாரும் ஒரு பாயாரும் நீயும் அல்லால். நோய் வந்துட்டுன்னு வைங்க, நோயெல்லாம் வந்து படுத்துடக்கூடாதியா. அதுக்கு தான் ஐயாலாம் உங்களை கடவுளை கும்பிட சொல்றாங்க. படுத்துட்டியே கேவலம். அஞ்சாவது நாள் பையன் ஒரு மாதிரி பேசுவான், இருக்கா என்னாச்சு ஒன்னும் தெரியலம்மா. ஒன்னும் ஒன்னும் தெரியலன்னு என்ன சொல்றான்? அப்பா எந்திரிச்சு வரணும்னா இல்ல போக மாட்டுக்காரம்மா. எங்க ஊர்ல ஒரு பெரிய வீட்டாளு படுத்துட்டாரு. அமெரிக்காவில் ஒரு பையன் இருக்கான் வந்துட்டான், லண்டன்ல ஒரு பையன் வந்துட்டான், பாம்பேல இருந்து ஒரு பையன், மற்ற ரெண்டு பையன் ஊர்ல இருக்கான், எல்லாரும் வந்தாச்சு. பொம்பளை பிள்ளைலாம் வந்துட்டு. இவாள் பதினஞ்சு நாளா போக மாட்டாங்க. அவள் என்ன பண்ணுவா? அது என்ன பஸ்ஸா, கேபிஎன் பஸ்ஸா ஐயா சொன்ன மாதிரி இன்டர்நெட்ல புக் பண்ணி போறதுக்கு அவள் அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தா அவள் போயிருப்பா. அவள் தயார் தான். அங்கெல்லாம் பஸ்ஸும் கிடையாதான் ரயிலும் கிடையாதுன்ட்டானோ. அவள் படுத்தே கிடைக்க அவள் என்ன பண்ணுவா? எங்க ஊர்ல இதுக்குன்னு ஒரு டாக்டர் இருக்கான், அவனை கூட்டு காமிச்சோம், அவனாலே அனுப்ப முடியல அவளை. அவனை அதை நாங்க அவனை நம்ம அந்த அவற்றை காட்டுவோமே என்ன, அவற்றையெல்லாம் காமிச்சு ஒரு வாரம் ஆச்சு மாமா, அதுலயே அவள் தப்பிச்சாச்சு. நான் அப்புறம் தான் பார்த்தேன், என்னடா எமனுக்கு ஏஜென்டே இவனை ஒண்ணும் செய்ய முடியலன்னா. சிரிக்கிறீங்க, அதுக்குள்ள பெரிய விஷயம் இருக்கு, அதை சொல்றேன். அந்த மூத்த மகன் சொல்றான், லீவெல்லாம் வீணா போச்சு மாமாங்க. அதாவது அவர் லீவுக்குள்ளேயே அப்பா செத்துடணும்னு நினைக்கான் அவன். லீவெல்லாம் வீணா போச்சு மாமா, பிள்ளைகள் படிப்பு வேற பாதிச்சுட்டு, நான் திரும்ப அமெரிக்கா வேற போகணும், பல பிரச்சனைகள் இருக்கு, அவளுக்கு ஏதாவது தெரியுதான்னு கேட்கான். நான் சொன்னேன், அவள் ஒன்னும் தெரியாம தானடா ஒரு மாசம் படுத்திருக்காரு, நீ அவளுக்கு என்ன? சின்ன பயலுக்கு வருத்தமா இருக்கு மாமா, இது நீங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லியிருக்கலாங்க அவன். ஏல அது முடிஞ்சிரும் நம்பிக்கையில தான்டா சொன்னோம், அது முடியலையடா. அதுக்கு நம்ம அப்போ ஒருத்தன் சொன்னா, நம்ம ஓதுவாரை விட்டு சிவபுராணம் பாட சொன்னா செத்துருவாங்க. ஓதுவார் சிவபுராணத்துக்கு அவ்வளவு எஃபெக்ட்னு அந்த பயலுக்கு தெரிஞ்சிருக்கு. நான் சொன்னேன், ஓதுவாரை விட்டு பாட சொல்லலாம், அவருக்கு சிவபுராணம் தெரியாது, அதுக்கு நான் என்ன பண்றது? நீ இப்ப அவரை வச்சு பாட வச்சிடலாம். நீங்க ஒரு இருபது நாள் ஒரு தகப்பன் படுக்கையில படுத்தா மனைவியும் குழந்தைகளும் மாறி போவார். அதனாலதான் விழுந்த